கெட்ட பழக்கத்துல இருந்து நீங்க அடிக்டான ஒரு விஷயத்துல இருந்து ஈஸியா வெளியில வரதுக்கு ஒரு வழி. அது எப்படி ஈஸியா வெளியில வர முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் பேசிக்கிட்டு இருந்தாராம். அந்த பேச்சாளர் மேல அந்த நாட்டு மன்னனுக்கு கூட மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவர் பேசிட்டு இருக்கும் போது அந்த நாட்டோட மன்னன் அவருக்கு எதிரில் வந்து சேர போட்டு உட்கார்ந்து அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்காரு. அப்போ பேசிக்கிட்டே இருந்த அந்த பேச்சாளர் திடீர்னு தன்னுடைய பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த மன்னனை பார்த்து ஏன் உன் கால் ஆடுது அப்படின்னு கேட்டாராம். அதாவது மன்னன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து அந்த பேச்சை கேட்டுட்டு இருக்கான். சில பேர் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கும் போது அந்த கால் தன்னால ஆடும் தெரியுமா, அந்த மாதிரி காலை ஆட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. ஏன் ஆடுது அப்படின்னு அந்த பேச்சாளர் கேட்கிறாரு. இப்போ அந்த மன்னனுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. நீங்க எவ்வளவோ பெரிய விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க, இப்ப இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு மன்னன் கேட்டதும் அதுக்கு அந்த பேச்சாளர் எனக்கு இப்போ இதுதான் முக்கியம், நீ இப்ப சொல்லு ஏன் உன் கால் ஆடுது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த மன்னன் சொன்னானா, உண்மையை சொல்லணும்னா எனக்கே ஏன் ஆடுதுன்னு தெரியல, அது தானா ஆடுது அப்படின்னாராம். இப்போ அந்த பேச்சாளர் கேட்டிருக்காரு, இப்போ ஏன் ஆடல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மன்னன் சொல்லியிருக்காரு, அதுவும் எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த காலை கவனிச்சேன், அந்த காலை கவனிச்சதுக்கு அப்புறம் அந்த கால் ஆடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னை அறியாம ஆடிக்கிட்டு இருந்த அந்த காலு கவனிச்சதும் அந்த ஆட்டத்தை நிப்பாட்டிருச்சு. இத நம்மளும் பல இடங்கள்ல உணர்ந்திருப்போம். நம்மள அறியாம ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அதை யாராவது சுட்டி காட்டும் போதும் சொல்லும் போதும் அனைச்சே அதை நிப்பாட்டி இருப்போம். நம்ம அறியாமையில இருக்கும் போது, புரிதல் இல்லாம இருக்கும் போது, கவனிக்காம இருக்கும் போதுதான் நமக்கே கூட தெரியாம ஒரு செயலை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது புரியும் போது, தெரியும் போது, கவனிக்கும் போது அதை நிப்பாட்டிடுவோம். அதாவது நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, சமூகத்துல ஏற்படுற பிரச்சனைகளை பேசுறதுனால என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு. இதுக்கும் அதுதான் காரணம். நீங்க ஒரு பிரச்சனையை பத்தி பேசுறப்ப, கவனிக்கிறப்ப, சுட்டி காட்டுறப்ப சம்பந்தப்பட்ட ஆட்கள் நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த செயலை அதிகமா செய்யாம இருப்பான், அல்லது பயந்து செய்யாம இருப்பான், செய்ய தயங்குவான், குறைவா செய்வான். இப்ப எப்படி ஒரு விஷயத்தை கவனிக்கிறது, அந்த விஷயத்து மேல புரிதல் ஏற்படுறப்ப அங்க தானா ஒரு மாற்றம் நிகழுதோ அதே மாதிரி தான் இந்த கெட்ட பழக்கங்கள்ல இருந்து வெளியில வரதுக்கு அதை பத்தின புரிதல் இருக்கணும். அது ரொம்ப ஈஸியா நம்மள வெளியில கொண்டு வந்துரும். ஃபர்ஸ்ட் கெட்ட பழக்கம்னா என்ன, எதெல்லாம் கெட்ட பழக்கம்? தண்ணி அடிக்கிறதா, தம் அடிக்கிறதா, எந்த பழக்கத்தை கெட்ட பழக்கம்னு சொல்லலாம்? சிம்பிளா சொல்லணும்னா எந்த ஒரு பழக்கம் உங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்குதோ, எந்த ஒரு உங்களுடைய பழக்கம் அடுத்தவங்களுடைய உடல் நலனையும் மனநலனையும் பாதிக்குதோ அதுதான் கெட்ட பழக்கம். இப்போ நீங்க சிந்திச்சு பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற எந்த பழக்கம் உங்களையும் அடுத்தவங்களையும் பாதிக்குதுன்னு, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். அதை தான் நீங்க மாத்திக்கணும். சரி, இப்போ அதை எப்படி மாத்திக்கிறது, எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எத்தனை விதமான கெட்ட பழக்கம் இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல அடிக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விஷயத்து மேல கண்ட்ரோல் இல்லாம இருக்கிறது. உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதனால தான் அதை நீங்க செய்றீங்க. சரி, ஏன் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுக்கு எதுதான் தடையா இருக்கு? இதுக்கு மூணு விஷயம் காரணமா இருக்கு. மூளை, மனசு, எண்ணம். நீங்க செய்யற செயல் தப்பு அப்படிங்கிறது உங்களுடைய மூளைக்கு தெரியும், அதாவது உங்களுடைய அறிவுக்கு தெரியும், அதுல எந்த குழப்பமும் இல்ல. உதாரணத்துக்கு குடிச்சா குடும்பத்துல பிரச்சனை வரும், உடம்பு கெட்டு போயிரும், இது தெரிஞ்சுதான் குடிக்கிறாங்க. உங்க அறிவுக்கு ஒரு விஷயம் எட்டியும் அதை கண்ட்ரோல் இல்லாம நீங்க செய்யறதுனாலதான் அதுக்கு பேரு அடிக்ஷன். நீங்க அதுக்கு அடிமையா இருக்கீங்க. உங்க அறிவுக்கு எட்டியும் அந்த செயலை நீங்க கண்ட்ரோல் இல்லாம செய்யறதுக்கு தூண்டப்படுறதுக்கான முக்கியமான காரணம் உங்களுடைய எண்ணம். நீங்க எது மேல அடிமையா இருக்கீங்களோ அது மேல உங்களுடைய எண்ணம் ஆதிக்கம் செலுத்துறதுனால அந்த எண்ணம் அடிக்கடி வந்து போறதுனாலதான் கண்ட்ரோல் இல்லாம நீங்க அந்த செயலை செஞ்சிடறீங்க. சரி, எண்ணம் தான் முதன்மையான காரணமானு கேட்டா இல்ல. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா இந்த எண்ணத்தை உருவாக்குற மனசு. மனசு சபலப்பட்டு உங்களை செய்ய தூண்டுற எண்ணத்தை உருவாக்கும். அது தப்பு அப்படின்னு உங்களுடைய அறிவு சொன்னாலும் அதை கேட்காத அளவுக்கு உங்களுடைய கண்ட்ரோலை இழக்க வைக்கும். அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு அடிக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த செயலை நீங்க செஞ்சிருவீங்க. சோ இந்த பழக்கத்துல இருந்து நீங்க வெளியில வரதுக்கு உங்களுக்கு பிடிச்ச வேற நல்ல நிறைய எண்ணங்களை உங்க மனசுல நிரப்புறது மூலமா, நீங்க உங்களுடைய எண்ணத்தை நல்லா கூர்ந்து கவனிக்கிறது மூலமா நீங்க எதுக்கு அடிமையா இருக்கீங்களோ அதுல இருந்து வெளியில வந்துடலாம். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போய் தண்ணி அடிச்சா பேசிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்க மனசு உருவாக்குதுன்னா, திருப்ப நீங்க அதெல்லாம் நினைக்காத அப்படின்னு அடக்க முயற்சி செய்யாதீங்க. ஆஹா தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க அடக்குனீங்கன்னா திரும்ப திரும்ப உங்க மனசு அதையே தான் நினைக்கும். அதுக்கு பதிலா உங்களுடைய எண்ணத்தை மாத்த முயற்சி பண்ணுங்க. அதை விட உங்களுக்கு எது சந்தோஷம் அதிகமா தரக்கூடிய விஷயமோ அந்த எண்ணங்களை இன்னும் நிறைய மனசுல போடுங்க. அது படத்துக்கு போறதோ ஊர் சுத்துறதோ எதுவா வேணாலும் இருக்கலாம். அதனால எண்ணத்தை மாத்துங்க, எல்லாம் மாறும். எண்ணத்தை மாத்துறது அப்படின்னா எதுவும் மாறாது.